தோழர்களே, தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் பேசியிருக்கின்றார். அந்த பேச்சை பார்க்கின்ற போது அவருக்கு மேடை பேச்சு என்பதே தெரியாது. மேடையில் ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மற்ற கட்சிகளை அல்லது மற்ற கட்சிகளுடைய தலைவர்களை பற்றி பேசுகின்ற போது எப்படி பேச வேண்டும் என்ற அந்த சிறிய நாகரிகம் கூட தெரியாமல் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றார். இவர் சினிமா பாணியிலேயே முதலமைச்சரையெல்லாம் கேலி செய்து பேசுகிறார். அந்த சினிமா பாணி இந்த அரசியலுக்கு ஒத்து வராது. அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு மைதானம். அந்த விளையாட்டு மைதானத்தில் விளையாடுவதற்கு தகுதியற்ற தலைவர் இவர்தான். அவர் செல்ல செல்ல தன்னுடைய பாணியை மாற்றிய மாற்றிக்கொள்வதற்கு தயாராகவும் இருப்பதாக தெரியவில்லை.